கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
முத்தமிடு நூலின் ஆசிரியர் ஜெயபிரகாஷ் அவர்கள் ஏற்புரை வழங்குவார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு காலை வணக்கம். என்னோட பெயர் ஜெயபிரகாஷ். இப்போ வந்து சிஸ்டர் வந்து அழகாக சொன்னாங்க முத்தமிடு புத்தகத்தை பற்றி. அதை நான் எடுத்து சொல்லியிருந்தா கூட ஒரு அவ்வளோ அழகாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு ஐடி எம்ப்ளாயி. நான் ஒன்று என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த புக்கை நான் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஒரு ரோட்டு ஓரமாகவும் எனக்கான ரூம் இருக்குது, நான் தங்குறதுக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் ரூம் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அதுக்கான ஓய்வு கிடைக்கல. ஏன்னா நான் வந்து ஒன்பதுலேருந்து அஞ்சு மணி வரையும் வேலை பார்த்தாலுமே ஆனால் எனக்கு வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு இரவு ரெண்டு மணி மூணு மணி ஆகுது. அதனால வந்து எனக்கு கிடைச்ச அந்த டைமில் வந்து நான் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கேன். அது உங்கள் பார்வைக்கு என்னை விட தங்கை அழகாக மிக சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது என்னோட முதல் மேடை. என்னதான் நான் ஆஃபீஸில் நிறையா பேசியிருந்தாலும் என்னோட புத்தகத்துக்கு நான் பேசுகிறப்ப அது பெரிய தயக்கமாக இருக்குது. தோழர் சைமன் கூட சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வாங்க, பேசிட்டு வாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட என்னோட கம்பெனிக்கு ஒரு மெயில் போட்டுட்டு தான் நான் இங்கே வந்து பேசுகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னோட ஒரு ஒர்க் ப்ரெஷர் ஒன்று. அது இல்லாமல் வந்து இந்த புத்தகத்தை நான் எழுதுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நா முத்துக்குமார் சார் தான். அவங்களோட ஒரு இன்ஸ்பிரேஷனால தான் இந்த புத்தகத்தை நான் எழுத ஆரம்பித்தது. அவரோட பாடலாக இருக்கட்டும், அவரோட கதைகளாக இருக்கட்டும், அவரோட எல்லா புத்தகத்தையுமே மேக்சிமம் நான் படித்தேன். அதில் என்னை ரொம்ப மனசு கவர்ந்த புத்தகம்னு பார்த்தீங்கன்னா அணிலாடும் மூங்கில் புத்தகம் வந்து என் மனசை ரொம்ப கவர்ந்தது. அது எல்லாருக்குமே நீங்கள் அதை படிக்கலனாலும் அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் ஒன்ஸ் படிங்க. படிச்சீங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து நீங்கள் திரும்ப படிக்கிறதுக்கு உங்களை தூண்டும் கண்டிப்பாக. அதனால வந்து கவிஞர் நா முத்துக்குமாரும் இல்லாமல் என்னோட காதலியும் இதில் வந்து இருக்காங்க. எப்படி ஐயா வந்து சொன்னாங்களோ அஞ்சு புத்தகத்தையும் படிக்காம அந்த அஞ்சு புத்தகத்துலேயும் அந்த காதல் கதையை வந்து இருக்குங்கிறது தலைப்பை வச்சே சொல்லிட்டாங்க. அது அவரோட ஆற்றலாக தான் நான் அதை பார்க்குறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பதிப்பகத்தை வந்து நான் தேர்ந்தெடுத்தது என்ன காரணம்னா, சைமனை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஆதாயம் ஒன்று தேடாம சரியான ஆட்களை அவர் வந்து கரெக்டாக தேர்ந்தெடுக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஆஹ் தமிழ் கவிதைன்னு அதை பத்தி பேசுறவங்களை வந்து டக்குன்னு கை கொடுக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னு பார்த்தா நான் அவரை கண்டிப்பா நினைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு இந்த ஒரு இதுல ஆற்றல் மிக்கா இருக்காரு. ஏன்னா வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு வாசகர்களுக்காக ஒரு எழுத்தாளர்களுக்காக அவர் வந்து ஒரு இடம் கொடுக்குறாருன்னா அது அது என்னால யூகிக்க முடியல. ஆனா அவர் அது பண்றாருன்னா அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்மளோட புத்தகம் முத்தமிடு, இது என்னோட முதல் புத்தகம் தான். அது மற்றவங்க கை கையில வந்து ஒரு தவில் தவில்ங்கிறது, அதாவது ஒரு புத்தகங்கிறது ஒரு குழந்தை மாதிரி தான். அது மற்றவங்க கையில வந்து அது தவழ்றதோ அது வளர்றதோ பார்த்தீங்கன்னா அது அந்த பெருமை வந்து என்ன சேருமோ இல்லையோ அதை படிக்கிற உங்களுக்கு அதிகமா சேரும். என்னோட புத்தகம் வந்து உங்களை நிறைய மாற்றும்னு நினைக்கிறேன். நீங்க அதை படிச்சீங்கன்னா அந்த புத்தகத்தை விட மீள முடியாத உங்களுக்கு ஒரு ஒரு இடத்த கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து புத்தகத்தை நிறைய பேர் வாங்கி படிங்க, வாசிங்க. மற்றபடி எல்லாருக்கும் நன்றி.
ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ, ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.